CNG எரிபொருளால் இயங்கும் முதல் பைக்கை பஜாஜ் ஆட்டோ இன்று இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்துகிறது.
புனேவை தலைமையகமாக கொண்ட பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் CNG எரிபொருள் இயங்கக்கூடிய உலகின் முதல் பைக்கை இன்று அறிமுகப்படுத்துகிறது. இந்த அறிமுக விழாவில் ஒன்றிய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி பங்கேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அறிமுகமாக உள்ள பைக்கின் பெயர் குறித்து அதிகாரப்பூர்வமாக பஜாஜ் ஆட்டோ வெளியிடாத நிலையில் 125 cc engine திறன் கொண்டதாகவும் ஃப்ரீடம் 125 என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. உலகின் முதல் CNG bike என அறிமுகப்படுத்தப்பட்டாலும் பெட்ரோல் பயன்படுத்தி இயக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெட்ரோல் பைக்கை விட 20,000 ரூபாய் அதிகமாக விலை நிர்ணயிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் பெட்ரோலை விட 2 மடங்கு அதிகமான மைலேஜ் தருவதால் பொதுமக்களுக்கு எரிபொருள் செலவு பாதியாக குறையும் என நிறுவனம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.